வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. 2024ஆம் ஆண்டு ஜனவரிக்கு பிறகு மகளிர் உரிமைத் தொகைக்கான புதிய விண்ணப்பம் வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் புயல் நிவாரணத் தொகையான 6000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்துள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தென் தமிழகத்தில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு இடைவிடாமல் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவையில் இன்று மக்களோடு முதல்வர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். வியாபாரிகளின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டை ஊக்குவிக்கும் நோக்கில் கட்டப்பட்டுள்ள சூரத் வைரசந்தை அலுவலக கட்டடத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். குடவாசல் அருகே கடங்கங்குடி ஆலந்தூர் பகுதியில் நியாய விலைக் கடை புதிய கட்டடங்களை முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். புயல் நிவாரணத் தொகையான 6000 ரூபாய் குறித்த மக்களின் சந்தேகங்களை தீர்க்க கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட அனைத்து கல்லூரிகளிலும் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி, கருமேனியாறு மற்றும் நம்பியாறு இணைப்பு திட்டத்திற்கு சோதனை ஓட்டம் நடத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கனமழை எச்சரிக்கையின் காரணமாக இன்று தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பொழிந்து வரும் கனமழையின் காரணமாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் மற்றும் இன்று நடைபெற இருந்த அண்ணா பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குமரியில் பெய்து வரும் கனமழையால் சுற்றுலா தலமான விவேகானந்தர் மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கு இயக்கப்படும் படகு போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி வரிசை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா உள்ளிட்ட 33 நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் விசா இல்லாமல் ஈரானுக்கு பயணம் செய்யலாம் என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் கடந்த 11 மாதங்களில் உண்டியல் காணிக்கையாக 1274 கோடி ரூபாய் கிடைத்துள்ளது என்று தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. கனமழை பெய்து வருவதன் காரணமாக அகஸ்தியர் அருவிக்கு செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். சிதம்பரம் நடராஜர் சுவாமி கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. கனமழை பெய்து வருவதன் காரணமாக திருநெல்வேலி மாநகராட்சி சார்பாக நிவாரண முகாம்கள் மற்றும் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உதகையில் கட்டப்பட்டு வரும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மார்ச் மாதம் திறக்கப்படும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். குற்றால அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. புயலால் பாதிக்கப்பட்டவர்கள் 6000 ரூபாய் வெள்ள நிவாரண நிதி பெறுவதற்கு குடும்ப அட்டை இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அமமுகவின் தேர்தல் கூட்டணி குறித்து ஜனவரியில் முடிவெடுக்கப்படும் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தொடர் கனமழை எதிரொலியாக 100 பேர் கொண்ட 4 குழுக்கள் மீட்பு மற்றும் உபகரணங்களுடன் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு விரைந்துள்ளனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருப்பதி கோவிலில் வருகின்ற 19ஆம் தேதி ஆழ்வார் திருமஞ்சனம் நடக்க உள்ளதால் அன்றைய தினம் VIP தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில வாலிபால் சங்கம் சார்பில் முதன்முறையாக 6 அணிகள் பங்கேற்கும் தமிழ்நாடு வாலிபால் லீக் கைப்பந்து போட்டி ஜனவரி 3ஆம் தேதி தொடங்க உள்ளது. வருகின்ற ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறும் அயலக தமிழர் தின விழாவில் இலக்கியம், கல்வி உள்ளிட்ட 8 பிரிவுகளில் சிறப்பான செயல்பாடுகளுக்கான விருதுகள் வழங்கப்பட உள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 79 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.